பவி மாட்டியா தம்பி, அப்படியே பின்னால தள்ளி போயிரு, கொஞ்சம் தள்ளி போங்க, தள்ளி போங்க. ஒரு மிக்சி, ஒரு மிக்சி மல்லிகைப்பூ ஆளுடா. தம்பி ஒரு ஆள் பிடிங்க. ஏய் இத்தனை நாள் பிடிக்க கூடாது தம்பி, ஒரு ஆள் தான். அழகுடா. ஏய் தம்பி தம்பி அப்படி பிடிக்காதீங்க. அழகுடா. மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறதுப்பா. மாடுக்கார பரிசு கொடுத்து. மங்களபுரம் தளபதி யமனியா ஒரு மிக்சி. அழகுடா. கொம்பு பிடிக்க கூடாது. சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெட்டி விட்டுறது. மாடு எம்என் கேடி டி வாடிப்பட்டி மதுரை மாவட்டம்யா. ஒரு மிக்சி. சூப்பரா சூப்பரா சூப்பர். அருமை சம்புடா. மாடு வெட்டி விட்டுறது. வைகுந்தம் ஹோட்டல் சரவணபவன் கோபி அவர்களுக்கு வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம்.
ஏங்க
புதுக்கோட்டை மாவட்டம் வில்லரோடை பூபதி மாடு. மாடு வெட்டி விட்டுறது. மிக்சி கொடுத்து விடுங்க. இந்த ஊதா சட்டையில் கொடுங்க, ஊதா சட்டை. நாமக்கல் மாவட்டம் ஆயில்பட்டி சீனிவாசன் செட்டியா. மாட்டின் பேர் ஜெட்டு தளபதி. ஜெட்டு தளபதி எங்க அந்த பரிசு? ஒரு மிக்சி. மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர். மாடு ஜெயிச்சு. வில்சன் குரூப்ஸ் அவர்களின் காலை சேலம் வேதாளம் குரூப்ஸ். மீண்டும் விநாயகம், மீண்டும் விநாயகம். ஜஸ்டி விஜயகண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி. ஜஸ்டி விஜயகண்ணன் வழங்கும். அழகுடா. மாடு வெட்டி விட்டது. அழகுடா அழகுடா தம்பி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தம்பி. விட்றா தம்பி, விட்றா தம்பி. வேற ஆளா விடுங்க, வேற ஆளா ஏடா போறீங்க? 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடிமாடு தம்பி. அவன் விட்டுறாத தம்பி. சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி சிஎம் கோகுல் அவர்களது காலை. மாட்டின் பேர் அழகர். பனமரத்துப்பட்டி சிஎம் கோகுல் அவர்களது காலை. மாட்டின் பேர் அழகர். மாடு வெற்றி பெற்றது.
ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா அவர்கள் மாடு. திருச்சி மாவட்டம் வேங்கூர் ஆதி. திருச்சி மாவட்டம் வேங்கூர் ஆதி மாடுப்பா. கிருஷி வழங்கும் ஒரு மிக்சி. கிருஷி வழங்கும் ஒரு மிக்சி. அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் முத்துக்காப்பட்டி கட்டப்பாட்டு நினைவு குழு KNS groups குட்டி புலி தம்பி மாடா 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 இதுல இவனா போய் அதுல விழுகிறேன். வீரர்கள் எச்சரிக்கை, மாடு போச்சுடா தம்பி. தம்பி கை தெழுப்பா. நாமக்கல் ஆச்சடா 6 குட்டி புலி மாடு வெட்டி விட்டுறது. நாமக்கல் மாவட்டம் பொட்டிரெட்டிப்பட்டி ஜல்லிக்கட்டு நாயகன் KNS groups Nandakumar மேம்பாடு 20,000 20,000 ரூபா ஒரு மிக்சி. பிஆர்டி வழங்க ஒரு மிக்சி 20,000. மிக்சி 20,000. பரிசு வாழ கொட்டுங்க, தள்ளிக்கப்பா, தள்ளிப்போ தள்ளிப்போ. 20,000 ஒரே ஆள் படி தள்ளிப்பா, ஒரே ஆள் தான். மாடு வெட்டி விடுற தம்பி காசு வாங்கிட்டு போ. எம்பி பிரதர்ஸ் பொட்டிரெட்டிப்பட்டி மீண்டும் படையப்பா. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு அவுக்காதப்பா, மாடு அவுக்காத, மாடு அவுக்காதீங்க.
மெதுவா மெதுவா வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
சேலம் மாவட்டம் உளிபுரம் அணைக்கட்டு புடாரியம்மன் கோயில் மாடு. தம்பி பிஆர்டி வழங்கும் ஒரு மிக்சி. டேய் டேய் விடுறா விடுறா சொல்லு.
ஏன் இங்க ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க ரொம்ப நேரமா இருக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்குங்க.
டேய்
ஸ்டேஜ் மேலே ஏறுங்க, தயவு செய்து கீழே இறங்குங்க.
போயிட்டாண்டா 2 கிலோமீட்டர்.
ஏங்க இங்க ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க. ரொம்ப நேரமா இங்க இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க.
ஒரே போட பரிசு வாங்கிக்கிற. சேலம் மாவட்டம் தம்பம்பட்டி மெயின் ஸ்கூல் HM Anbazhagan மாடியா, அன்பழகன் ஆசிரியர் மாடு. மாட்டின் பேர் சீட்டா.
தமிழ்நாடு டூரிசம் வழங்கும் ஒரு மிக்சி. தமிழ்நாடு டூரிசம் வழங்கும் ஒரு மிக்சி. சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி மெயின் ஸ்கூல் HM Anbazhagan ஆசிரியர் மாடு சீட்டா. அழகுடா, என்னடா ஆச்சுங்கிட்ட சடச்சடன்னு சவுண்டி அடிச்சு மாடு வெட்டி விடுறது. நாமக்கல் மாவட்டம்
மாடு திரும்பி வருதுப்பா, மாடு திரும்பி வருது.
மெட்பாலா கோழிக்கடை சுந்தர் மாடு. மாட்டின் பெயர் கருப்புசாமி. அமைச்சர் மதிவேந்தர் வழங்கும் ஒரு மிக்சி. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை, ஜஸ்ட் மிஸ். மாடு வெட்டி விட்டுறது. மாட்டுக்காரர் சந்தோஷத்தை பாரு, பரிசு வாங்கிட்டு போங்கடா, சந்தோஷத்துல ஓடிடுவாங்க இவருக்கு. வீரர்களே எச்சரிக்கை, மாடு வருது, மாடு வருதியா, மாடு ரிட்டர்ன். PR பேரவை மாவட்ட செயலாளர் KM Govindaraj அவர்களது காலை.
தம்பி, இந்த ரோஸ் சட்டை, ரோஸ் டி ஷர்ட் வெளியே போங்க.
மாட்டின் பேர் கரிகாலன். ஓடிப்போ, ஒரே ஆள் பிடிச்சுக்கா, ஒரே ஆள் பிடி. தருமபுரி PR பேரவை மாவட்ட செயலாளர் மாடு KM Govindaraj மாடியா. மாடு வெற்றி பெற்றது.
வந்து என்னை பாருங்க.
சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் ராஜேந்திரன் அண்ணன் சார்பாக வந்த மாடு சேலம் மாவட்டம் அரிசிப்பாளையம் வீர தமிழச்சி லோகநாயகி அந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி. ஒரே ஆடு, ஒரே ஆள் பிடி. அதியமான் ஜல்லிக்கட்டு PR பேரவை தருமபுரி மாவட்டம் தலைவர் தாபா சிவா அவர்களது காலை. மின்னல் மின்னலே மின்னல். மாடு வரட்டும்பா தம்பி, மாடு வந்துருச்சா சார்? கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணி அனுப்புங்க சார். அதியமான் ஜல்லிக்கட்டு PR பேரவை தருமபுரி மாவட்ட தலைவர் தாபா சிவா மாடியா. அஞ்சா நெஞ்சன் தாபா சிவா மாடு. மாட்டின் பேர் மின்னலே. தரையில இடி விழுந்தா தப்பிக்கலாம், தலையில விழுந்தா தப்பிக்க முடியாது. பிடிச்சுப்பார் தம்பி, ஒரே ஆள் தான் பிடிக்கணும். டை டை, என்ன ஆச்சு என்ன ஆச்சு? உள்ளே வருது அப்பா ஜந்தா ஜண்டி மாடு. அதே பச்சை கொடி ஓட்டிட்டே போதியா. மாடு வெட்டி விட்டுறது. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் கொங்கு வேலுவின் தீரன். ஏய் என்னையா நீ காசை கொண்டுட்டு போனா எப்படி? கொடுத்தாத்தே 1 லட்சம்ப்பா தம்பி, 1 லட்சம் கொடுத்திருக்காரு. அதுல இருக்கிறது தான் காசு. 1 லட்சம் சொல்லியிருக்காரு, அதுல இருக்கிறது தான் பணம்.
நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் கொங்கு வேலுவின் தீரன் 1 லட்சம் கொடுத்திருக்காரு. ஒரு மிக்சி தம்பி, அதுல இருக்கிறதா பணம் புடிச்சுக்க. 100 ரூபா குறையுது, 200 ரூபா குறையுதுன்னு வரக்கூடாது. அழகா சூப்பர் மாடியா, சும்மா கட்டுவாரா 1 லட்சம்? சூப்பர் மாடியா, மாடு வெட்டி விடுறது. தம்பி, அவங்க ஊரு கூட்டமா சேர்ந்து மாடு பிடிக்கிறாங்க, நம்மளும் வாங்க கூட்டமா சேர்ந்து குத்துவோம்னு வந்துருச்சுடா. போய் கூட்டி வந்துருச்சு. நாமக்கல் சிங்கம் அண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி. பாப்பி மேட்டர்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. நாமக்கல் சிங்கம் அண்ணன். அட லூசு போயில, என்னடாச்சு ஓசியிலே ஓட்டைய? அருமை, என்ன ஆச்சுன்னு தெரியல, சவுண்ட் மட்டும் கேக்குது. வெள்ளை மாடு பரிசு கொடுத்து கொடுப்பா, மாடு ஜெயிச்சிருச்சு. தம்பி மாட்டுக்கார வரட்டு கொடு. இது என்னடா ஆச்சு, என்னடா நடக்குது, எதுவுமே தெரியல. தம்பி எச்சரிக்கையா இருங்க, ஓசியிலே ஓட்டையை போட்டு போயிரு தம்பி, எச்சரிக்கையா இருங்க. சேலமோட பழனியாபுரம் படையாச்சி பாய்ஸ் செந்தமிழ் செல்வன் மாடியா. அவரே அவரே கொடு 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 கொடு. அதான் வாங்கி போயிட்டு அண்ணே, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அண்ணே, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. சேலம் மாவட்டம் பழனியாபுரம் படையாச்சி பாய்ஸ் மாடு செந்தமிழ் செல்வன் மாடு புடிச்சுக்க. ஒரு மிக்சி, பாப்பி மேட்டர்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் ஆத்தாரி வெட்டி கொண்டு மாதிரி போறான். மாடு வெட்டி விட்டது. சேலம் மாவட்டம் பழனியாபுரம் படையாச்சி பாய்ஸ் அசோக்குமார் மாடு. சேலம் மாவட்டம் பழனியாபுரம் படையாச்சி பாய்ஸ் அசோக்குமார் மாடு. ஓடிப்போ அழகுடா அழகுடா. டேய் கொம்ப பிடிக்காப்பா, மாடு வெட்டி விட்டுறது. தம்பி தம்பி கொம்ப பிடிச்சா வெளியில போயிருவேன், அதிகாரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தம்பி கொம்ப பிடிக்க கூடாது தம்பி, அதிகாரி மேடம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க பாரு. பிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை ரேக்லா கிங் ராம் கவுண்டர் மாடு ஆசிக் பாய் மாடியா, ஊர் பழனி. பிடிச்சுக்க. அமைச்சர் மதிவேந்தன் வழங்கும் ஒரு மிக்சி. நெய்க்காரப்பட்டியா? ஏன்டா அது எழுதாம எழுதாம பிடிச்சி சொன்னா எப்படிடா? பழனி நெய்க்காரப்பட்டி பாடியா, பழனி நெய்க்காரப்பட்டி. ஏன்னா எழுதுறதுக்கு நான் 10 லட்சமா செலவு வரப்போகுது, பண்றது பூரா கொடுமை.
தம்பி மாட்டை கழிப்பிடியா வாயா. என்னடா பழனி பஞ்சாமிரதத்தை எதுவும் கொடுத்துட்டீங்களா? படுத்துக்கிடுச்சு ஏதோ இருக்கு. ஏப்பா இழுப்பா இழுப்பா இழுப்பா, அப்படியே இழுயா இழுயா. பிஆர் ஜல்லிக்கட்டு பேரு ரேக்லா கிங் ராம் கவுண்டர் ஆசிக் பாய் மாடியா. நெய்க்காரப்பட்டி மாடு, பழனி நெய்க்காரப்பட்டி மாடு. துண்டுகளை வந்தா சும்மா இருக்காங்க, துண்டுகளை சுத்துக்கடா, இல்லாட்டி போகல உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. வந்த வேலையை பாருங்க.
பா, எதுக்கு அந்த எக்ஸிட் கேட்ல இருந்து இவ்வளவு பேர் உள்ள வரீங்க? அந்த வெள்ளை துண்டுலாம் எதுக்கு உள்ள வர? தம்பி மஞ்சள் சட்டை அப்படியே பின்னாடி ஓடு பாப்போம். அப்படியே ரிட்டர்ன் போ.
அட மாட்டை வெளியேத்துங்கப்பா.
உன் கூட வந்தவன பூரா கூட்டு போ. 1ஆம் நம்பர் கூட வந்தவன பூரா கூட்டு போ. அந்த கருப்பு சட்டை தம்பி கிழிஞ்ச பேண்ட் போட்டிருக்கீங்க பாரு.
ஆறு ஆறு ஒரு ஆள் விட்டுறாத விட்டுறா தம்பி. ஒண்ணு தம்பி பேசாம இருங்க. ஆறுமை விட்டுறா தம்பி, ஆறுமை விடுறா விட்டுறா தம்பி. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடிமாடு தம்பி பார்த்து இறங்குடா. சேலம் மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தம்மம்பட்டி ஆர்த்தி மிஸ் சரவணன் அவர்களது காலை. டை டை மாட்டுக்காரனுக்கு ஓட்டையா? மாட்டுக்காரனை போட்டு இந்த உருட்டு உருட்டுதா? மாடு வெட்டி விட்டுறதுப்பா. வாப்பா ஆண்டு அலையாம. ராசிபுரம் ஆண்டலூர் கேட்டு சிவானந்த மாடியா. ஏ என்னடா பிளாஸ்டிக் பேப்பர்ல எடுத்து வச்சிருக்கு, நல்ல மாடா இருக்குமோ? ஆத்தி ஜஸ்ட் மிஸ், மஞ்ச பண்ணி தப்பிச்சுட்டேன். அருமாடா விட்டுறாத விட்டுறா தம்பி, விட்டுறாத டேய் விட்டுறாத, அருமை விட்டுறா விட்டுறா தம்பி. போச்சுடா போச்சுடா. மாடு வெட்டி விட்டுறது. டொசக்கு டொசக்குன்னு தம்பி ஓடி போச்சியா. பூலாம்பட்டி மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பட்டி சதீஷ், பூலாம்பாடி சதீஷ் என்ன மாடு வருது, ஓடிப்போ அன்பு தம்பி சதீஷ் மாடியா. பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி சதீஷ் மாடியா. ஒரு மிக்சி மதுரா செந்தில் மாவட்ட செயலர் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி. அந்த மாட்டை எடுத்துட்டு போயா. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
சேலம் எக்ஸ்பிரஸ் மணியனூர் பாண்டியன் மாடியா. டேய் கிறுக்கு பையல, ஏன்டா மஞ்சள் தூக்கிற? நீ வேணா படுத்து உருளு, உனக்காக தானே மஞ்சள் ஓட்டிருக்கேன். குண்டு தம்பி வேண்டாம் சாமி. சேலம் எக்ஸ்பிரஸ் மணியனூர் மாடு 6 மணி 6 மணி மாடு வெட்டி விடுச்சு. பாப்பி மேட்டர்ஸ் வழங்க ஒரு மிக்சி கொடுத்து விடும். திருச்சி மாவட்டம் சோமனபுரம் கண்ணையன் மாடு. திருச்சி மாவட்டம் சோமனபுரம் கண்ணையன் மாடு. திருச்சி மாவட்டம் சோமனபுரம் கண்ணையன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. நாங்க என்ன வேணும்னா சொல்றோம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை ஒசரப்பள்ளி ஓசரப்பள்ளி அரவிந்தன் மாடு கருப்பு வெள்ளை. இருப்பா, நான் என்னமோ சொல்லாத மாதிரி சொன்னா கேட்கணும்ல அவங்க. டேய் டேய், இப்ப அந்த மாடு என்ன செய்யணும் இந்த சாலகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு மனசாட்சி வேணாமாடா? தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை ஓசரப்பள்ளி அரவிந்தன் மாடு கருப்பு வெள்ளப்பா. என்ன அந்த மாடு இல்லையா? ஐயா கணபதி மாடு, கணபதி மாடியா? பிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை நத்தம் தோராதி கணபதி மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி தான், மிக்சி அதான் கொண்டு கொடுத்துட்டு வாங்கிக்க. ஆமா, புதுக்கோட்டை மாவட்டம் பரம்பூர் பாய் மாடியா. அருமையா, சூப்பர் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மதுரா செந்தில் வழங்க ஒரு மிக்சி. அந்த மாடு ஜெயிச்சிருச்சு. தம்பி பரிசு வாங்கிட்டு போயா, பச்சை துண்டு பரிசு வாங்கிட்டு போயா. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சீனியர் எம்எல்ஏ மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. வந்து வாங்குப்பா. ஏய் தம்பி, அவருக்கும் கொடு, அந்த அவருக்கும் கொடு, இந்த அவருக்கும் கொடு. அங்க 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 இவர்கிட்ட இவர்கிட்ட கொடு. அவ்வளவுதான் அவ்வளவுதான். சரி சரி. சேலம் மாவட்டம் நாயம்பட்டி லவ் பாய்ஸ் மறை அழகன் மாடியா. மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. சேலம் மாவட்டம் நாயம்பட்டி லவ் பாய்ஸ் மர அழகன் மாடு. லவ் பாய்ஸ் மர அழகன் மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் பண்ணக்காரன்பட்டி ராஜா பிரஸ் ரோலெக்ஸியா. நாமக்கல் மாவட்டம் பண்ணக்காரன்பட்டி ராஜா பிரஸ் ரோலெக்ஸ் மாடு. ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. ஏன்னா அந்த வெள்ளை மாடை பிடிச்சி போவாங்க. அந்த தம்பிட்ட குண்டு தம்பிட்டு.
மதுரை மாடு உத்தங்குடி எஸ் எஸ் குட்டிமணி நினைவாக செல்வ மாடு. மதுரை மாடு உத்தங்குடி எஸ் எஸ் குட்டிமணி நினைவாக செல்வ மாடு. ஜஸ்டி விஜயகண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி. ஆமா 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 தம்பி, இந்த வெள்ளை மாடு பிட்டை அது என்ன செஞ்சுச்சுன்னு இத்தனை ஜாலகமெல்லாம் பண்றீங்க? நான் உங்களை கேட்கிறேன். மாடு வெற்றி விட்டுறது. திருச்செங்கோடு பிஆர்டி பரந்தாமன் மாடு. திருச்செங்கோடு பிஆர்டி பரந்தாமன் மாடு.
ஏங்க தயவு செய்து சொல்றேன், இங்க இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே போங்க.
திருச்செங்கோடு பிஆர்டி பரந்தாமன் மாடியா. போடுறா போடுறா. டை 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 வீரர்களே எச்சரிக்கை.
நிறைய பேர் பாக்குறதுக்கு வெயிட்டிங் இருக்கிறாங்க. தயவு செய்து இந்த பசங்க முன்னாடி வந்த நண்பர்கள்லாம் தயவு செய்து கொஞ்சம் கீழே போங்கண்ணா, கொஞ்சம் கீழே போங்கண்ணா. அந்த பக்கம் இருக்கிறவங்க ரொம்ப நேரமா இருக்கிறவங்க ஸ்டேஜ்ல பாருங்க, பெண்கள்லாம் கீழே பாக்குறதுக்கு நிறைய பேர் நின்றுருக்காங்க.
திருச்செங்கோடு பிஆர்டி பரந்தாமன் மாடு.
அவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க, தயவு செய்து சொல்றேங்க.
மாடு வெற்றி பெற்றது. டேய் வெள்ள மாட்டுக்காரன் இப்போ ஒரு அளவு பண்ணுங்கப்பா.
அண்ணா அந்த பக்கம் இருக்கிறவங்க ரொம்ப நேரமா இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்கண்ணா.
டோக்கன் டோக்கன்.
கீழே நிறைய பேர் நின்றுருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
பிஆர் பேரவை திண்டுக்கல் மாவட்டம் உளுப்படி ஏஎன் ராஜா அவர்கள் மாடு வருது.
நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா தான் அடுத்து அவங்க பார்ப்பாங்க.
ஓடிப்போ.
பெண்கள்லாம் கீழே நின்றுருக்காங்க பாருங்க.
அஞ்சா நெஞ்சன் ஏஎன் ராஜா சேர்வ மாடியா. அன்பில் பவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி.
ஸ்டேஜ்ல யாரும் ஏத்தாதீங்க, ஸ்டேஜ்ல யாரும் ஏத்தாதீங்க, அதிகமா ஆள் இருக்காங்க இங்க.
அழகுடா. Super super super. மாடு வெற்றி பெற்றது. ஓங்கி முதிச்சா 1.5 டன் வெயிட்டா.
ஸ்டேஜ்ல இங்க அதிக பேர் இருக்காங்க, யாரும் ஏத்தாதீங்க, தயவு செய்து ஸ்டேஜ்ல யாரையும் மேல ஏத்தாதீங்க.
பிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை அரியலூர் மெக்கானிக் செபஸ்டின் மாடு. மாட்டின் பேர் கேடி. டேய் டேய் ராஜா மாடு வாங்கிட்டீங்களா? Super super. மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் உழுப்போடி ஏன் ராசா மாடியா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை பிஆர் சார்பா வந்த மாடு நத்தம் உழுப்பொடி ஏன் ராஜா மாடு. ஓடி வழங்கும் ஒரு மிக்சி.
நம்ம ஆளுங்க யாராவது இங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் விஐபிக்கெல்லாம் சேர் விடுங்க, தயவு செய்து கீழே வாங்க.
கொஞ்சம் விரைவுபடுத்துங்கப்பா. சூப்பரா சூப்பரா நொறுக்குதா. வெள்ள புல்லட்டு வெள்ள புல்லட்டு. அருமடா அருமை அருமை.
அண்ணா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அவரை கூப்பிடுங்க.
மாடு மாடு வெற்றி பெற்றது. குட்டி புலி வருது. எஸ்பிகே ஸ்கூல் வழங்கும் ஒரு மிக்சி. விட்றா தம்பி விட்றா தம்பி தம்பி விட்றாத தம்பி நண்பா விட்றாத. மாடு புடி மாடு வா சார். அந்த வண்டி அப்படியே நகட்டிட்டு போங்க சார். மாடு வந்து மோதிரும்.
கேட்ட சாத்தியா, கேட்ட சாத்துங்க சார், கேட்ட சாத்துங்க, கேட்ட மூடுங்க, கேட்ட மூடுன்னு அங்க ஒருத்தர் ஏறுற ஏத்த பாரு. ஆறு மாத்தி வாங்க, சாத்திட்டாங்க சாத்திட்டாங்க.
இல்லை, நீங்க போலீஸ் எல்லாத்தையும் இறக்கி விடுங்க, நான் பாத்துக்கிறேன், இறக்கி விடுங்க. இல்ல, அந்த பக்கம் இருக்கிறவங்களும் இப்பயே சொல்லியாச்சு, இறங்குனா மட்டும்தான் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும்.
தம்பிமா அட என்ன அப்படி அசையாம நிக்கிற? என்னதான் ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணன் தம்பியா இருந்தாலும் களத்துல ஆறு நீ யாரோ நான் ஆறப்பா. நீ என்ன
விவிஐ பாஸ்ல இருக்கவங்க தயவு செய்து கொஞ்சம் இறங்குங்க. ஒருத்தர் மேலே இறங்காம இருந்தா எப்படி அடுத்தவங்க மேலே ஏறுவாங்க?
அவர் வாட்டுக்கு ஒதுங்காம நிக்கிறாப்ப.
விவிஐ பாஸ்ல இருக்கவங்க தயவு செய்து கொஞ்சம் போலீஸ் இறக்கி விடுங்க தயவு செய்து. அப்படியே மேலே இருந்தா எப்படி அடுத்தவங்க ஏறுவாங்க? கீழே ஏகப்பட்ட பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இறக்கி விடுங்க கீழே.
சிவா அவர்களை வருக வருகன வரவேற்று திரு வீரா அவர்களையும் வருக வருக விழா குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது.
ஏங்க அந்த விஐ பாஸ்ல இருக்கவங்க தயவு செய்து கீழே இறங்குங்க. விஐ பாஸ்ல கீழே இறங்கினா மேலே ஏறுவாங்க. கீழே எவ்வளவு பேர் வெயிட் பண்றாங்க பாருங்க.
தம்பி எச்சரிக்கையாக கயிறு போடுங்க, மாட்டை வெளியே பிடிச்சு போங்கப்பா.
தயவு செய்து கீழே வாங்க. மேலே வந்து உங்களை இறக்கி விடுற அளவுக்கு வச்சுக்காதீங்க. நீங்களே தயவு செய்து கீழே இறங்கிக்காங்க.
மேல இருக்கிறவங்க விஐபி பாஸ்ல இருக்கிறவங்க நீங்க எல்லாம் இறங்குனீங்கன்னா தான் அடுத்த பேட்ச் மேல வரும். எல்லாம் எவ்வளவு பேர் நின்றுருக்காங்க பாருங்க. தயவு செய்து நீங்க தயவு செய்து கீழே இறங்குங்க. சொன்னா கேளுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் திரும்பவும் நீங்க மறுபடியும் வந்து பார்க்கலாம். தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் கீழே இறங்குங்க தயவு செய்து.
ஒரு ஆள் கூட அசையல
ஹலோ, ஏங்க அந்த விஐபி பாஸ்ல இருக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் இறங்குங்க. இங்கேயே பாதி பேர் இறங்கினாங்க, அப்படியே இருக்கிறீங்க. தயவு செய்து கொஞ்சம் இறங்குங்க. அந்த சைடு ஸ்டேஜ் ரைட் சைடுல இருக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்குங்க.
சார். அதுல சும்மா இருக்கவங்கள இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு இடைஞ்செல்லாம் எல்லாத்தையும் இறக்கி கொடுங்க சார். சும்மா இருக்கவங்கள இறக்கி கொடுங்க.
இல்ல, போலீஸ் இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடுல இருக்கிறவங்க யாருமே இறக்கவே விட மாட்டேங்கிறீங்க. உங்களை தான். இல்ல, நீங்க இறக்கி விட்டாதான் அடுத்து ஸ்டார்ட் பண்ண முடியும்.
டேய் தம்பி எச்சரிக்கை, அப்படியே கொம்பளை கயிறு போடியா. டேய் அப்படியே போடு, யாரு மொத்தம் அள்ளி போடுறேன் யாரா? டேய் இல்ல இல்ல அப்படி இல்லை. இல்ல தம்பி, அது ஒத்தாவே போடலாம். இந்த கைத்தை போட்டேன் பார்த்தீங்களா? ஃபுல்லா கைத்தை போட்டேன் கொம்புல.
இல்ல, இந்த பக்கம் இருக்க போலீஸ்லாம் கொஞ்சம் இறக்கி விட்டுருங்க.
ஆமா, கையில் இருக்கிற கயிறை விட்டுவிட்டு நீ கை குச்சியை வச்சு எடுக்கிற அறிவாளிப்பா.
எல்லாம் அங்க நின்றுட்டே இருக்காங்க.
தம்பி அப்படியே பிடிச்சிட்டு போங்க. அந்த முதல் அதுக்கு சுத்தி இருங்க, வண்டியில சுத்துங்க. ஆமா சார் சார்.